நம்ம முன்னோர்கள் எந்த சயின்ஸ் புக்கையும் படிச்சு எதுவுமே தெரிஞ்சுக்கல. ஆனா அவங்க மனுஷனுக்கு, மனுஷன் உடம்புக்கும் நம்ம என்வாயர்மெண்ட்டுக்கும் எந்த பழக்கம்லாம் நல்லது இல்லையோ அதெல்லாம் தூக்கி போட்டாங்க. அதெல்லாம் ஃபாலோ பண்ணல. எதெல்லாம் நல்லதோ அதை மட்டும் ஃபாலோ பண்ணாங்க. இந்த வீடியோல ரிலீஜனை பத்தி பேசல, பிலீஃபை பத்தி பேசல. டெய்லி ஹேபிட்ஸ் நம்ம பண்றோம்ல, அது ஏன் நம்ம இன்னும் ஃபாலோ பண்றோம்? ஆக்சுவலி ஹியூமன் லைஃபுக்கும் நம்ம என்வாயர்மெண்ட்டுக்கும் பெட்டர் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். இந்த வீடியோ போறதுக்கு முன்னாடி நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனும் லைக்கும் கிளிக் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் இன்னொரு பத்து பேருக்கு இந்த வீடியோ கொண்டு போய் சேர்க்கும். நானும் நம்ம முன்னோர்கள் ஏன் இந்த ரிச்சுவல்ஸ் நம்மளுக்கு என்னென்னலாம் விட்டுட்டு போயிருக்காங்கன்னு டீகோட் பண்ணி சிம்பிளா உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண ட்ரை பண்றேன். காலை எர்லி மார்னிங் சீக்கிரமா எழுந்துக்க சொல்றாங்கல்ல, அதாவது பிரம்ம முகூர்த்தம் காலையில நாலுல இருந்து ஆறு. சிம்பிள் ஹேபிட் தான். ஏன்னா எர்லி சன்லைட் கிடைக்கும், நம்ம பாடியில ஸ்லீப் வேக் சைக்கிள் கரெக்ட் ஆகும், விட்டமின் டி ஆக்டிவேட் ஆகும், மூட் பெட்டரா இருக்கும், நைட்ல ஸ்லீப் டீப்பா வரும். முன்னோர்கள் இது சூரிய நமஸ்காரம், சன்னுகிட்ட இருந்து பிளெஸிங்ஸ் வாங்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஆனா சயின்ஸ்ல இது சர்க்காடியன் ரிதம் அலைன்மெண்ட். எஸ். அடுத்து நம்ம வீட்டில் வாரத்துக்கு ஒரு நாள் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அது வெயில் காலமோ குளிர்காலமோ சிம்பிளா ஸ்கின்னுக்கு ஒரு கவர் மாதிரி. எஸ், கோல்டு விண்டோ ட்ரை வெதரோ ஸ்கின் ட்ரைனஸ், நர்வ் இரிட்டேஷன் வரும். ஆயில் அப்ளை பண்ணினா ஸ்கின் மாய்ஸ்சர் லாக் ஆகும், பாடி ஹீட் ஸ்டேபிளாக இருக்கும், நர்வ்ஸோட எண்டிங் எல்லாம் காமா. மசாஜ் பண்ணும்போது பிரெயினுக்கு சிக்னல் போகும். எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும்ல, தேய்க்கும் போது அது மசாஜ் ஃபீலிங் தான். பிரெயினுக்கு சிக்னல் பாடி சேஃப் ரிலாக்ஸ் அப்படிங்கிற ஒரு சிக்னல் போகும். அதான் ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்ஸ் ரெடியூஸ் ஆகும். ஸோ எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது ஒரு ப்ரிமிட்டிவ் நர்வஸ் சிஸ்டம் கேர், நம்ம பாடிக்கான நம்ம எடுத்துக்கிற கேர். அதுதான் நம்ம முன்னோர்கள் கொடுத்துட்டு போயிருக்காங்க. டெய்லி சேம் டைமுக்கு சாப்பிட சொல்றாங்கல்ல, ஏன்னா பாடி ஒரு மிஷின் மாதிரி. ரெகுலர் டைமிங்னா டைஜஸ்டிவ் ஜூசஸ் கரெக்டான டைம்ல ரிலீஸ் ஆகும். ரேண்டம் டைமிங்னா acid issue, bloating, sleep disturbance. அதுதான் மீல் டைமிங்கை நம்ம கல்ச்சர்ல கொண்டு வந்து சேர்த்துட்டு போனாங்க. சாப்பிட்றதுக்கு முன்னாடி குளிக்க சொல்லுவாங்க. ஏன் ரீசன்னு தெரியுமா? கிளீனினஸ் மட்டும் இல்லை, வாட்டர் கான்டாக்ட் பண்ணும்போது நம்ம பாடியோட டெம்பரேச்சர் ஸ்டேபிள் ஆகும், மைண்டு ஃப்ரெஷ் ஆகும், ஃபோக்கஸ் இன்க்ரீஸ் ஆகும், அப்போது டைஜஸ்டிவ் சிஸ்டம் ரெடி ஆகும். எஸ், அதே மாதிரி வீட்டில் வெறுங்காலோட நடக்க சொல்கிறது, ஃபுட் நர்வ் ஸ்டிமுலேட் ஆகும், பேலன்ஸ் இம்ப்ரூவ் ஆகும், பாடி அவேர்னஸ் இம்ப்ரூவ் ஆகும். மாடர்ன் சயின்ஸில் இது சென்சரி ஃபீட்பேக்குன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி நம்ம பழைய பாட்டி வீட்லேயோ இல்லை பழைய வீட்லேயோ பார்த்தோன்னா மண்பானை, வுட்டு, காட்டன், அதாவது நேச்சுரலில் என்னென்ன கிடைக்குமோ அதை வச்சு உண்டான பொருட்கள் நிறையா இருக்கும். எஸ், மண்பானையில் தண்ணி நேச்சுரலாக கூலாக இருக்கும், எலக்ட்ரிசிட்டி கூட தேவையில்லை. அதே மாதிரி காட்டன் க்ளோத்ஸில் பாடி ஹீட் ரெகுலேட் பண்ணும், ஸ்வெட் அப்சர்வ் பண்ணும். பிளாஸ்டிக் அப்போ இல்லை, பட் பாடி ஃப்ரெண்ட்லி மெட்டீரியல்ஸ் இருந்துச்சு. வாழை இலையில ஹாட்டாக ஃபுட்டை போடும்போது பாலிஃபீனால்ஸ் ரிலீஸ் ஆகும். அது anti bacterial, digestive support, எல்லாத்துக்கும் ஈகோ ஃப்ரெண்ட்லி, இதெல்லாமே ஒரு டிசைன் சாய்ஸ் தான். முன்னோர்கள் பிளைண்டாக எதையுமே ஃபாலோ பண்ணல, அவங்க டெஸ்ட் பண்ணாங்க. எஸ், what happens அப்படின்னு பார்த்தாங்க. அதாவது எதெல்லாம் ஹியூமனுக்கு ஹெல்ப் பண்ணுதோ அதெல்லாம் கண்டினியூ பண்ணாங்க, ட்ரெடிஷன்னு கொடுத்துட்டு போனாங்க. எதெல்லாம் ஹியூமனுக்கு ஹார்மாக இருந்துச்சோ அதெல்லாம் அப்பவே ட்ராப் பண்ணாங்க. அதை தான் நம்ம இப்போ ட்ரெடிஷன் சர்வைவ் ஆகிட்டு இருக்கு. இன்னும் ஆயிரம் ரெண்டாயிரம் வருஷம் கலந்தும் சர்வைவ் ஆகும். ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருந்து சர்வைவ் ஆகிட்டு தான் இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் டைம் ஒரு ஓல்டு ஹேபிட்டோ ஓல்டு ட்ரெடிஷனோ யாராவது உங்ககிட்ட சொன்னால் உடனே சிரிக்காதீங்க, உடனே ரிஜெக்ட் பண்ணாதீங்க, உடனே அதை பிலீவ் பண்ணணும் சொல்ல. ஒரே ஒரு கேள்வி கேளுங்க, இது ஹியூமன் பாடிக்கு என்ன ஹெல்ப் பண்ணுது, இது என்வாயர்மெண்ட்டுக்கு என்ன ஹெல்ப் பண்ணுது அப்படின்னு ஒரு கேள்வி கேளுங்க. முன்னோர்கள் நம்மளை விட ஃபாஸ்ட்டாக இல்லாமல் இருந்திருக்கலாம், ஆனால் நம்மளை விட பேஷண்ட்டாக இருந்தாங்க. அதனால தான் பாடிக்கு எதெல்லாம் நல்லதோ என்வாயர்மெண்ட்டுக்கு எதெல்லாம் நல்லதோ அப்சர்வ் பண்ணி நம்மளுக்கு அதை கொடுத்துட்டு போயிருக்காங்க. இதே மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸ் நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் டீகோட் பண்ணி சொல்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.
நம் முன்னோர்களின் பண்டை ரகசியங்கள், ஆன்மீகமும் அறிவியலும் சங்கமிக்கும் இடம்.
கடவுள், சித்தர்கள், வேற்றுக்கிரகவாசிகள் பற்றி எங்கள் புனித நூல்கள் மற்றும் புராணங்களில் இருந்து மேலும் அறிய வேண்டுமானால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் செய்யவும், பகிரவும்.